ஹலோ மக்களே, தமிழக அரசு சத்துணவு மையங்களில் வேலை வாய்ப்புகள் வர தொடங்கியிருக்கு. மாவட்டம் வாரியாக காலி இடங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. மறக்காம உங்க மாவட்டத்தின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு ஃபீஸ் கிடையாது, எழுத்து தேர்வு கூட கிடையாதுங்க. முழு தகவலை சொல்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. மாவட்டம் வாரியாக இருக்கக்கூடிய சத்துணவு மையங்களில் வேலை வாய்ப்புகள் வர தொடங்கியிருக்கு. முதற்கட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து இந்த ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. இதனை தொடர்ந்து எல்லா மாவட்டத்திற்குமே வேலை வாய்ப்பு வரும். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தற்பொழுது காலியாக உள்ள samayal udhaviyalar ஜாப் மொத்தமாக இதில் ஒரு 146 காலி இடங்கள் இருக்கு. இந்த வேலைகளுக்கான அறிவிப்பை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சி தலைவர் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியாயிருக்கு. அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மோடு தான். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் கிடையாது. இன சுழற்சி முறையில், அதாவது எழுத்து தேர்வு இல்லாமல் கேண்டிடேட்டை இன சுழற்சி முறையில் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு krishnagiri.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சத்துணவு மையங்களில் இருக்கக்கூடிய samayal udhaviyalar கிட்டத்தட்ட ஒரு 146 காலியிடங்களை நிரப்ப போகிறாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி தொகுப்பு ஊதியமாக தான் வழங்குறாங்க. முதல் ஒரு வருடம் உங்களுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு பிறகு உங்களுடைய சேலரி ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லெவல் ஆஃப் பே வந்து பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 9000 ரூபாய் இந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு சம்பளம் வந்து வழங்குவாங்க. அதாவது முதல் ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு தொகுப்பூதியமாக மாதம் மாதம் 3000 ரூபாய் மட்டும்தான் வரும். ஓராண்டு கால பணிக்கு பின் ஒரு வருடத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு சேலரி வந்து 3000லேருந்து 9000 ரூபாய் இந்த ரேஞ்சுக்குள்ள சம்பளம் கிடைக்கும். இந்த ஜாபுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். ஆண்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது, not eligible. So Krishnagiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதிரி தமிழக அரசு சத்துணவு மையங்களில் வேலைக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிங்க. வயதை பொறுத்தளவு பழங்குடியினர் வகுப்பாக இருக்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 18 கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் இந்த கேட்டகரியில் வாரீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 20, அதிகபட்சம் 40 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர், அதாவது பொது பிரிவினராக இருக்கட்டும் அண்ட் then தாழ்த்தப்பட்டோர் இந்த கேட்டகரியில் வாரீங்க அப்படின்னா 21 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலோ இல்லை 10ஆம் வகுப்பில் நீங்கள் ஃபெயில், அதாவது தோல்வி அடைஞ்சிருந்தாலோ நீங்களும் இந்த வேலைகளுக்கு எலிஜிபிள் தாங்க, அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற பட்சத்தில் தமிழில் சரளமாக அனைவரும் கட்டாயம் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ நீங்கள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தாலே போதுங்க. அதை ஃபாலோ பண்ணி என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட வேலைகளுக்கு ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு ஜாப் இருக்கோ, அதாவது சத்துணவு மையங்கள் வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு இடத்துல இருக்கும். ஸோ எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு மாற்றுத்திறனாளிகள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணுற பட்சத்தில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. அந்த இடஒதுக்கீடு பற்றின சில தகவல்களை இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் பர்சன் இந்த ஒரு பாயிண்ட்ஸை ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்க. காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்திற்கு அனுப்பிட வேண்டும். ஸோ விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ணி கொடுத்துருங்க. ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய நகராட்சி அலுவலகம், ரெண்டு அலுவலகத்திற்குமே நீங்கள் அப்ளிகேஷனை சென்ட் பண்ணி கொடுக்கணும். ஆஃப்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். அண்ட் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த நோட்டிஃபிகேஷன் எண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த PDF ஃபைலில் கடைசி செக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விண்ணப்ப படிவம் இருக்குது. இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கேட்டிருக்கக்கூடிய எல்லா தகவலையுமே நீங்கள் தமிழ்லேயே வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது கூட என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா பள்ளி மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிசி சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸ் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய 10th mark sheet, நீங்கள் 10th ஃபெயிலாக இருந்தாலோ பாஸ் ஆகிருந்தாலோ எலிஜிபிள் தான், அதனுடைய மார்க் ஷீட்டை வச்சுருங்க. குடும்ப அட்டை சான்று, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை சான்று, ஜாதி சான்று, விதவை இல்லைனா கணவரால் கைவிடப்பட்ட கேட்டகரியில் வாரீங்க அப்படின்னா அதனுடைய சான்றிதழ், மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அதனுடைய சான்று, இது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்துட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணி கொடுக்கணும். அஞ்சல் துறையின் மூலம் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் போது ஏற்படும் கால தாமதங்களுக்கு துறை பொறுப்பேற்காது. அதாவது லாஸ்ட் டேட் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் அங்கே போகணும். அதாவது லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் 17. ஸோ அது வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணாதீங்க. ஃபாஸ்ட்டாக எலிஜிபிள் பர்சன் அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுடைய விண்ணப்பம் அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போய் ரீச் ஆகும். ஏன்னா அப்ளிகேஷன் போகிறதுக்கே 2 நாள் கூட ஆகலாம். அப்போ நீங்கள் 15ஆம் தேதி 16ஆம் தேதியெல்லாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் போய் சேர்றதுக்கே டைம் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து கம்ப்ளீட்டாக இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணி பாருங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலைகளுக்கு எலிஜிபிளாக இருக்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணுங்கள். மற்ற மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் மாவட்டத்தின் பேரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் மாவட்டத்திற்கு இது மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்த உடனே நான் வீடியோ மூலமாக தெரியப்படுத்திடுவேன். அதற்கு நீங்கள் நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.